வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். வடக்கு கிழக்கில் இடம்பெற்ற இன அழிப்புக்கு கிருசாந்தியின் மரணம் ஒரு சான்றாகும் என இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். தமிழர்களுக்கான விடுதலை பாதையில் கிருசாந்தியின் மரணம் ஒரு மைல்கல்லாக உள்ளதாகவும் சிவஞானம் ஸ்ரீதரன் குறிப்பிட்டார். யாழ்ப்பாணம் செம்மணியில் பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தப்பட்டதன் பின்னர் படுகொலை செய்யப்பட்ட கிருசாந்தி குமாரசுவாமியின் இருபத்தி ஒன்பதாவது ஆண்டு நினைவேந்தலில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே அவர் இதனை குறிப்பிட்டார். இதேவேளை தமிழ் மக்களின் பிரச்சினைகளுக்கு சர்வதேச நீதியினை கோருவதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் கே சிவாஜிலிங்கம் இதன் போது தெரிவித்தார். இந்த நிலையில் இனப்படுகொலையை மேற்கொண்ட அரசாங்கத்திற்கு ஜெனீவா மீண்டும் கால அவகாசம் வழங்கும் வகையிலேயே அதன் அறிக்கை அமைந்ததாகவும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளர் செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் பிறந்து இருபத்தி ஒரு நாட்களேயான ஆண் சிசு ஒன்று வாந்தி எடுத்ததன் பின் உயிரிழந்த சம்பவம் பதிவாகியுள்ளது. சுன்னாகம் சபாபதி பிள்ளை வீதியைச் சேர்ந்த தம்பதிகளின் சிசுவே உயிரிழந்தது. தாயார் சிசுவிற்கு பாலூட்டி உறங்க வைத்த பின்னர் மதியம் ஒன்று முப்பது மணியளவில் சிசுவை தூக்கத்திலிருந்து எழுப்பிய வேளை சிசு வாந்தி எடுத்துவிட்டு அசைவற்று காணப்பட்டது. இந்த நிலையில் தெல்லிப்பளை ஆதார மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற வேளை சிசு ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக வைத்தியர்கள் தெரிவித்தனர். சிசுவின் உடல்நலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நவசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். மேலும் சிசுவின் உடலம் உடல்கூற்று பரிசோதனைகளுக்காக யாழ் போதனா மருத்துவமனையில் வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வாவினால் யாழ்ப்பாணம் கந்தர் மடத்தில் மக்கள் தொடர்பாடல் அலுவலகம் ஒன்று திறந்து வைக்கப்பட்டுள்ளது. யாழ் கந்தர்மடம் பகுதியில் அமைந்துள்ள தேசிய மக்கள் சக்தியின் யாழ்ப்பாண தலைமை காரியாலய வளாகத்தில் குறித்த அலுவலகம் திறந்து வைக்கப்பட்டது. இதன்போது அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், நாடாளுமன்ற உறுப்பினர்களான கருணைநாதன் இளங்குமரன், ஜெயச்சந்திரமூர்த்தி ரஜீவன், தேசிய மக்கள் சக்தியின் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் செம்மணியில் இராணுவத்தால் பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தப்பட்ட பின்னர் படுகொலை செய்யப்பட்ட கிருசாந்தி குமாரசுவாமியின் இருபத்தி ஒன்பதாவது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு நேற்றைய தினம் நடைபெற்றுள்ளது. வடக்கு கிழக்கு நினைவேந்தல் குழுவின் ஏற்பாட்டில் செம்மணி சந்தை பகுதியில் இந்த நினைவேந்தல் நடைபெற்றுள்ளது. படுகொலை செய்யப்பட்ட கிருசாந்தியின் உறவினர்கள் உள்ளிட்ட பலரும் இந்த நினைவேந்தலில் கலந்து கொண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனிடையே வாசலிலேயே கிருசாந்தி எனும் கவிதை நூலும் இதன்போது வெளியிட்டு வைக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. செம்மணி உட்பட மனித புதைகுழிகள் மற்றும் ஏனைய நடவடிக்கைகள் தொடர்பிலான நிபுணத்துவத்தை காணாமல் போனவர்கள் தொடர்பான அலுவலக அதிகாரிகளுக்கு வழங்குமாறு சர்வதேச செஞ்சிலுவை சங்கத்திடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த விடயத்தை காணாமல் போனோர் தொடர்பான அலுவலகத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார். காணாமல் போனவர்கள் பற்றிய தகவல் கட்டமைப்பு நாட்டில் காணப்படும் மனித புதைகுழிகள் விவகாரங்களுக்கான நிபுணத்துவத்தையே தாம் கோரியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். இலங்கையில் உள்ள செஞ்சிலுவை சங்கத்தின் ஊடாக சர்வதேச செஞ்சிலுவை சங்கத்திடம் தாம் தமது அலுவலக அதிகாரிகளுக்கு வழங்குமாறு கோரிக்கை விடுத்துள்ளதாக காணாமல் போனோர் தொடர்பான அலுவலகத்தின் தலைவர் மகேஷ் கட்லந்த தெரிவித்தார். செம்மணி விவகாரத்தில் தமது அலுவலகம் அகழ்வு பணிகளை முன்னெடுக்கவில்லை, மாறாக அவற்றிற்கு தேவையான ஏனைய நடவடிக்கைகளையே முன்னெடுத்ததாகவும் காணாமல் போனோர் தொடர்பிலான அலுவலகத்தின் தலைவர் மகேஷ் கட்லந்த தெரிவித்துள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது. இலங்கைக்கு வருகை தந்திருந்த ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர் ஸ்தானிகர் வோல்கர் டக் மனித உரிமைகள் பேரவையில் சமர்ப்பித்த அறிக்கைக்கு இலங்கை அரசாங்கத்தின் அதிகாரப்பூர்வ பதில் மனித உரிமைகள் பேரவையில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. அதன்படி வெளிப்புற தலையீடுகள் தேசிய முயற்சிகளை தடுக்கவும் மக்களை துருவப்படுத்தவும் மட்டுமே உதவும் என இலங்கை தெரிவித்துள்ளது. எனவே சர்வதேச நடவடிக்கை தொடர்பான அறிக்கையில் கூறப்பட்ட தீர்வுகள் மற்றும் பரிந்துரைகளுடன் இலங்கை அரசாங்கம் உடன்படவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இனம், மதம் மற்றும் சாதி அடிப்படையில் எந்த பிரிவினையோ அல்லது பாகுபாடோ இல்லாமல் அதன் மக்களின் பன்முகத்தன்மையை மதிக்கும் மற்றும் அனுபவிக்கும் ஒரு நாட்டை நோக்கியே செயல்படுத்துவதற்கே அரசாங்கத்திற்கு மக்களாணை இருப்பதாகவும் கூறப்பட்டுள்ளது. அதற்கு அமைய அரசாங்கம் அதில் உண்மையாகவும் உறுதியாகவும் உள்ளது. இலங்கையில் இனவாதம் அல்லது தீவிரவாதம் மீண்டும் தலைதூக்க அனுமதிக்க கூடாது என்பதே தற்போதைய அரசாங்கத்தின் முழுமையான உறுதிப்பாடு என்றும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
எனவே இலங்கை ஒரு உள்நாட்டு செயல்முறை மூலம் முன்னேறும் போது சர்வதேச சமூகத்தின் புரிதல் மற்றும் ஆதரவை இலங்கை வரவேற்பதாகவும் மனித உரிமைகள் பேரவையில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள இலங்கை அரசாங்கத்தின் பதில் அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. இதேவேளை இன்றைய தினம் ஆரம்பமாக உள்ள அறுபதாவது அமர்வில் பங்கேற்கும் அமைச்சர் விஜித ஹேரத் இலங்கையின் நேரப்படி பிற்பகல் மூன்று நாற்பத்தி ஐந்து மணிக்கு இலங்கை அரசாங்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி சிறப்பு அறிக்கை ஒன்றையும் வெளியிட உள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. காலி முகத்திடலில் போராட்டத்தின் போது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் இல்லத்தை சேதப்படுத்திய குற்றச்சாட்டு தொடர்பில் சந்தேக நபர்கள் மீது மேலதிக விசாரணைகளை முன்னெடுப்பதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இந்த விடயம் குறித்து சட்டமா அதிபரின் ஆலோசனையை பெற கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவுக்கு கோட்டை நீதிவான் அனுமதி வழங்கியுள்ளார். காலி முகத்திடலில் போராட்டத்தின் போது கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் தற்பொழுது பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளன. குறித்த இருவரையும் ஜனவரி மாதம் பதினான்காம் தேதி மன்றில் முன்னிலையாகுமாறு கோட்டை நீதிவான் உத்தரவு பிறப்பித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. யாழ்ப்பாணம் தையிட்டியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள கட்டுமானத்தை அகற்றுமாறு வலியுறுத்தி ஒவ்வொரு மாதமும் பூரண தினத்தன்று போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் நேற்றைய தினம் குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த போராட்டத்தில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜா கஜேந்திரன் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. பெருந்தோட்ட தொழிலாளர்களின் வேதனமும் வாழ்க்கை செலவு அதிகரிப்பும் எனும் தொனிப்பொருளில் கருத்தாடல் ஒன்று ஹட்டன் சனசமூக நிலையத்தில் நடைபெற்றுள்ளது. இந்த நிகழ்வில் பெருந்தோட்ட தொழிலாளர்களின் வேதனமும் அவர்களின் இருப்பு, தொழிற்சங்கங்களின் நிலை, பெருந்தோட்ட தொழில்துறையில் எதிர்காலம் போன்ற பல்வேறு விடயங்கள் தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டது. அத்துடன் பெரும்பான்மை சமூகம் வாழ்கின்ற பகுதியில் பெருந்தோட்ட தொழிலாளர்கள் பிரத்யோகமாக அனுபவிக்கும் இன்னல்கள் குறித்தும் இங்கு கருத்தில் கொள்ளப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் உழைப்புக்கேற்ற ஊதியம் வழங்கப்படாத நிலையில் தொழிலாளர்கள் தோட்டங்களை விட்டு வெளியேறி வெளிநாடுகளுக்கும் புறநகர் பகுதிகளுக்கும் தொழில் நிமித்தம் செல்வதாக இதன் போது சுட்டிக்காட்டப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். உக்ரைன் தலைநகர் கீவ் மீது குறிவைத்து ரஷ்யா இரவு நேரத்தில் நடத்திய புதிய ஆளில்லா வானூர்தி தாக்குதலில் இரண்டு பேர் கொல்லப்பட்டதுடனும் மேலும் பதினொரு பேர் படுகாயமடைந்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பலியானவர்களில் ஒரு வயதான குழந்தையும் பெண் ஒருவரும் இடிபாடுகளுக்கு இடையே இருந்து உடலமாக மீட்கப்பட்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. உக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் செலன்ஸ்கியின் சொந்த ஊரான கிரிவி ரிஜ் மீது ரஷ்யா தொடர்ந்தும் தாக்குதல்களை நடத்துவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தாக்குதல்களின் போது பாரிய மூன்று உட்கட்டமைப்பு வசதிகள் பாதிக்கப்பட்டதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் அனைத்து பிராந்தியங்களுக்கும் வான் தாக்குதல் எச்சரிக்கைகள் இரவு முழுவதிலும் செயல்பட்டதாகவும் பிரதேசவாசிகள் தெரிவித்துள்ளனர். ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவரின் உயர் ஆலோசகர்களும் எதிர்வரும் அக்டோபரில் தென்கொரியாவுக்கு ஆசியா பசிபிக் பொருளாதார ஒத்துழைப்பு வர்த்தக அமைச்சர்களின் கூட்டத்திற்காக பயணம் செய்ய உள்ளன. அக்டோபர் மாதம் இறுதிக்கும் நவம்பர் மாதம் தொடக்கத்திற்கும் இடையே தென்கொரியாவில் இந்த உச்சி மாநாடு நடைபெறவுள்ளது. இந்த நிலையில் சீனா ஜனாதிபதியும் இந்த மாநாட்டில் பங்கேற்க உள்ளதனால் இருவரும் சந்திப்பதற்கான ஏற்பாடுகள் இடம்பெற்று வருகின்றன. இருப்பினும் சந்திப்புக்கான திகதிகள் எதுவும் தீர்மானிக்கப்படவில்லை என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.